Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. வீடியோ பார்க்குற எல்லாரும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோ போய் சேரணும், அவர்களுக்கு அது பலனுள்ளதாக இருக்கும். வசனத்துக்கு கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி பதினஞ்சு பதினாலில் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வர்த்திக்க செய்கிற தேவன். அப்ரஹாம் அப்படிதான் ஆசீர்வதித்தார். வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடல் மணலை போலவும் அவரை உங்களை பலுகி பெருக செய்வேன் என்று சொல்லி அவர் ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தை அப்படியே அவர் கண்டினியூ பண்ணுறாரு. எகிப்துக்கு யோசேப்பு போகும்போது அடிமையாய் போனான். ஆனால் ராஜஸ்தானத்துக்கு போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் அவனுடைய குடும்ப அப்பா சகோதரர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகும்போது எழுபது பேர் இருந்தாங்க. ஆனால் மோசேயை கொண்டு ஆண்டவர் அவர்களை திருப்பி கொண்டு வரும்போது வரலாறு இப்படியாய் ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு சொல்கிறாங்க. ஆறு லட்சத்துக்கு மேலே ஜனங்க அங்கிருந்து அடிமைகளாய் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வெளியில் வந்தாங்க. இதுக்கு நடுவில் ராஜா நிறைய தந்திரங்களை ஆட்கொள்ளுகிறார். ஏன்னா ஜனம் பலுகி பெருகுது, அவங்களுக்கு எதிராக இவங்க எழும்பிடுவாங்களோன்னு பயந்து ராஜா முதல்ல பண்ணதான ஒரு காரியம் மருத்துவச்சிங்க கிட்ட சொல்லி ஆம்பளை பிள்ளை பிறந்தா சா சாகடிச்சிருங்கன்றாரு. ரெண்டாவது ஒன்று பண்ணுறாரு, குழந்தைங்க ஆண் பிள்ளைங்க பிறந்தா நைல் நதியில் போட்டுருங்கன்னு. இவங்க எதை செய்தாலும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகள் மேல் இருந்ததுனால கர்த்தர் அவர்களை வர்த்திக்க செய்து கொண்டே இருந்தார். அப்படியாய் அவர்கள் புறப்பட்டு வெளியில வந்தார்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், பிள்ளை இல்லைன்னு கவலைப்படாதீங்க. வர்த்திக்க செய்கிற தேவன் நிச்சயமாய் உங்களை வர்த்திக்க செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, எங்கள் சந்ததி பெருக்கத்திற்கு தடையாய் இருக்கிறதே என்று சொல்லி அந்தரங்கத்துல வேண்டுதல் செய்கிற அநேக கர்த்தாவே பெண்களுடைய கண்களுக்கும் ஆண்களுடைய கண்கள்ல இருந்து வருகிற கண்ணீருக்கும் என் தேவனாய் கர்த்தர் பதில் கொடுத்து பெருக்கத்தை அந்த குடும்பத்திலே கட்டளையிட்டு வர்த்திக்க செய்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தஞ்ச மேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.